அதுக்கப்புறம் நீ மக்களுக்கு செய்த நீ ஏன் தோல்வியை கண்டு பயப்படுற? மக்கள் மேல நம்பிக்கை இல்லைல்ல உனக்கு. அப்படி மக்களுக்கு மேல நம்பிக்கை செய்தது நீ ஏன் பயப்படுற? நீ
நீங்கள் நல்லதை செஞ்சுட்டு கேளுங்க, கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க. அதை விட்டுட்டு ஒருத்தர் ஒருத்தர் தூண்டி விட்டு சண்டை போட வச்சுட்டு ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்னுவாங்க பாருங்க, அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. அது தப்பு. அப்போ உனக்கு திறமை இல்லைன்னு அர்த்தம்.
துபாயில போய் கோயில் கட்டுறான், முருகன் கோயில், அது கட்டணும்னு அவங்க சொல்றாங்களா அவங்க? இதுங்க அவரு வந்து ஏதோ மறைக்கிறதுக்காக செய்யறாரு இதை.
அவங்க கூட நம்மளாம் அண்ணன் தம்பி மாதிரி பழகுறோம். எங்க வீட்டு பக்கத்துலலாம் முஸ்லீம்லாம் இருக்காங்க.
முஸ்லீம் கிறிஸ்டின் அந்த மாதிரி தான் இருக்கிறோம் எல்லாமே.
அவங்களுக்கு மனசு தன்மை இருக்கணும், அதுதான்.
அந்த மாற்றத்தை ஏற்படுத்த ராகுல் கரெக்டா இருப்பார்னு நினைக்கிறீங்களா?
அவர் நிறைய பாடம் கற்றுக்கிட்டாரு, அதனால இனிமேல் கொஞ்சம் கரெக்டாக இருப்பார்.
மாற்றம் வந்து தான் ஆகும். என்னை பொறுத்தவரை மாற்றம் வந்து தான் ஆகும்.
இந்த மாதிரி சொல்லும் போது அவங்களுக்கு நம்ம ஆதரவாக தான் இருக்கணுமே தவிர அதை பத்தி நம்ம மத வெறியை தூண்டுற மாதிரி எதுவும் இது பண்ணக்கூடாது.
2024 மக்களவை தேர்தல் பிரச்சாரங்கள்ல பிரதமர் மோடியினுடைய மத வெறுப்பு பேச்சுக்கள் மக்கள் மத்தியில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு மக்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
பொதுமக்களாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சமம். ஒருத்தர் ஒருத்தர் தூண்டி விட்டு வெறுப்பு பேச்சு பேசுறது தப்பு. நீ நாட்டுக்கு என்ன செய்தன்றதை சொல்லிட்டு ஓட்டை கேட்டியான்னா எந்த மதத்தினரும் ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் நல்லதை செஞ்சுட்டு கேளுங்க, கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க. அதை விட்டுட்டு ஒருத்தர் ஒருத்தர் தூண்டி விட்டு சண்டை போட வச்சுட்டு ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்னுவாங்க பாருங்க, அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. அது தப்பு. அப்போ உனக்கு திறமை இல்லைன்னு அர்த்தம். திறமை இருக்கிறவன் யாரையும் காண்டம் ஏற்ற மாட்டான். அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பர்ஃபெக்டாக பண்ணிட்டு போவான். அவனுக்கு பாட்டு ஓட்டு விழுந்துனே இருக்கும். பேச்சே தேவையில்லை. கரெக்டான செய்கை இருந்தால் பேச்சே தேவையில்லைங்க.
ஆனால் எதிர்க்கட்சிகள் வந்து தேர்தல் ஆணையத்தில் முறையிடுறாங்க, இந்த மாதிரி பேசுறாரு, நீங்க ஏதாவது கண்டுக்கணும், அவரை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து கண்டுகொள்றதா இல்லை. அதையும் நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். 10 வருஷத்துல மக்கள் அடிமையாயிட்டாங்க. ஏன்னா ஒரு 400 வருஷம் அடிமைத்தனத்தை மீட்கிறதுக்கு ஒரு காந்தி தேவைப்பட்டார். இப்பெல்லாம் 10 வருஷத்துலேயே சொக்கு பொடி போட்ட மாதிரி மயங்க கிடக்குறாங்க. நம்ம ஆளுங்களை என்ன சொல்றது, வந்தால் வீரம் ஜாஸ்தியாக வந்துடும், இல்லைன்னா டோட்டலாக நம்பிடுவாங்க. அதான் இப்போ நடந்துனுக்குது. அதனால் எதுவும் அவங்க எடுக்க மாட்டாங்க.
துபாயில போய் கோயில் கட்டுறான், முருகன் கோயில், அது கட்டணும்னு அவங்க சொல்றாங்களா அவங்க? சொல்லுங்க. இப்போ வந்து அரேபியால போய் முருகன் கோயில் கட்டிருக்காங்க, அது தப்பா? அது அவங்க தப்புன்னு சொன்னா நம்ம ரைட்டு. நம்ம எந்த மதமே சொல்லலையே. இதுங்க அவரு வந்து ஏதோ மறைக்கிறதுக்காக செய்யறாரு இதை. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜிஹெச் அது அதுன்னு வரிக்கெல்லாம் போட்டு மக்களை பின்ன சின்ன பண்ணம் ஆக்கிட்டாங்க. இது தப்பான இது. அதாவது நான் துண்ணூறு விட்டுருக்கதாக நான் தப்பாக சொல்ல, உண்மை நேர்மை கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிற போதுக்கு நம்ம வளர்ந்துக்கணும். அவர் சொன்னது, அவர் ஆன்மீகவாதி, அதுமாதிரி சொல்லக்கூடாது.
எல்லா கடவுளும் ஒன்று தான். நீங்கள் வந்து வெறும் செவுரை வச்சு ஓம் நமச்சியன்னான்னு சொன்னாலும் ஓம் அல்லா அல்லான்னு சொன்னாலும் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான். அது தப்பான வார்த்தை, ஐயா சொன்னது தப்பு.
இஸ்லாமியர்கள் அதிக குழந்தை பெற்றுக்கிறாங்க, அவங்க ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அது எப்படி நம்ம எப்படி ஒரு மக்களா?
அது தப்பு சார். அதாவது அவங்கவுங்க இஷ்டம் அது.
ஒரு இனத்தை பற்றி நம்ம வச்சுக்கூடாது, எல்லாமே ஓணும் நமக்கு. ஒரு அரசியல்வாதின்னா எல்லாமே நமக்கு ஓணும். ஒருத்தரை பண்ணக்கூடாது, ஒருத்தர் இப்போ ரொம்ப தாய் இது பண்ணக்கூடாது. இவங்க இது போல் வந்து 10 வருஷமாக இருந்தேன்னா 10 வருஷம் மக்களை தான் தேர்ந்தெடுத்தாங்க. மக்களை தேர்ந்தெடுத்து மக்கள் சேவை செய்த நீங்கள் வந்துக்கிறீங்க. ஆனால் வந்து மக்கள் சேவை செய்த விட்டுட்டு நீங்கள் பாட்டுன்னு மதத்தை ஒரு மதத்தை ஒண்டி பார்த்துன்னு இருக்கு 2 மதத்தை தாழ்த்தக்கூடாது. எல்லாம் ஒன்று நினச்சா தான் மக்கள் கூடி வாழ்வாங்க. அப்போ தான் நம்ம நாட்டுக்கும் பெருமை, எல்லாத்துக்கும் பெருமை. அது அவர் நினைக்க மாட்டாருங்களா? ஏன் அப்படி நினைக்கிறாருன்னா எனக்கு ஒரு கேள்வி. 12 குழந்தை, 14 குழந்தை, 8 குழந்தை பெற்றாங்க. அப்போலாம் படிப்பறி இருந்தது. அப்போல்லாம் அவங்க எப்படி காப்பாற்றுனாங்க? அப்போல்லாம் டாக்டருங்கிறாங்க. அப்போ டாக்டரும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் அவங்க பற்றி நல்லா அப்போல்லாம் அது கேட்கல. அது அவங்கவுங்க விருப்பம். அது வந்து நீங்கள் வந்து சொல்கிறது கிடையாது. ஒரு குடும்பத்தில் இப்போதான் ஆண் பெண் 2 குழந்தைங்க மேலே பெற்றுக்கூடாதுன்றாங்க. அதுக்கு முன்னே எத்தனை குழந்தை பெற்று வைக்கிறாங்க? ஒரு குடும்பத்தில் பார்த்தா 10 குழந்தை இருக்கும். கடை வாரிசு 10 பேர், அண்ணன் தம்பி 4 அண்ணன் 2 அக்கான்னுவாங்க. அது வந்து அவங்களோட இது, அது வந்து நம்ம சொல்ல முடியாது. கவர்மெண்ட் ஜனத்தொகை பெருகுதுன்னா அது வந்து நம்ம இது பண்ண முடியாது. இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, குழந்தை பற்றி இருப்பாங்களா? நாடு வல்லரசு நாடு ஆக்கணும்னா அதுக்கு என்ன வளர்ச்சி பண்ணணும்? பள்ளி பசங்களுக்கு ஒரு படிப்பு அறிவு கொடுங்க, தொழில் இதை கொடுங்க, தொழிலில் முன்னேற்றம் கொடுங்க. அவங்கள வச்சு பேசக்கூடாது, முஸ்லீம்ஸை பற்றி வச்சு பேசக்கூடாது, பொதுப்படியாக பேசுங்க. இப்போ சீனாவில் அவ்வளோ கோடி மக்கள் இருக்கிறாங்க, அவங்கள அப்படி பேசுகிறாங்க?
அது தப்பான ஒரு விஷயம்தான், தப்பான ஒரு வார்த்தை தான். ஒரு வார்த்தை விட்டு தப்பானது தான். அது அவங்களோட இது, அவங்க பெற்றுக்க போகிறாங்க, அவங்க வளர்க்க போகிறாங்க, இவங்களா பண்ண போகிறாங்க, ஒன்றுமே கிடையாது. பண்ண தேர்தலுக்கு முன்னாடி நாங்கள் இதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து ஒன்றுமே பண்ண முடியல. இது மொத்தத்தையும் தெரிஞ்ச விஷயம்தான். காங்கிரஸ் இருக்கும்போது ஒரு 350 ரூபா இருந்த ஒரு சிலிண்டரை வந்து எனக்கு 1100 ரூபா விலைவாசி போயிருக்கு. பட் யோசிக்கும் போதே ஒரு வருத்தமான ஒரு விஷயம்தான். எல்லாம் சொல்கிறாங்க, எல்லாம் நல்லா ஒன்றுமே கிடையாது. ஆனால் முன்னுக்கு போய் எங்கே முன்னுக்கு போச்சு கொஷின் மார்க்காகவே இருக்குது இந்தியா இப்போத்தையும் கொஷின் மார்க், எந்த ஒரு விதமான ஒரு இதுவே கிடையாது. முக்கியமாக ஏழை மக்கள் யாரும் ஏழை மக்களை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. அவங்க நல்லா இருந்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இவங்க சொல்கிறாங்க அது இதுன்னு எந்த பண்ணாங்க ஒன்றுமே கொஷின் மார்க் தான் சார் இப்போதைக்கும் பிஜேபி பொறுத்த வரைக்கும் சார் கொஷின் மார்க்.
மதவெறியெல்லாம் இருக்கக்கூடாது, நார்மலாக இருக்கணும். நேர்மையாக ஓட்டு இது பண்ணணும். நல்ல தலைவராக தேர்ந்தெடுக்கணும். ஒரு மத வெறி அதெல்லாம் இருக்கக்கூடாது. அவங்க கூட நம்மளாம் அண்ணன் தம்பி மாதிரி பழகுறோம். எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் முஸ்லீம்லாம் இருக்காங்க.
நாங்கள் எல்லாம் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் அந்த மாதிரி தான் இருக்கிறோம் எல்லாமே.
எல்லாம்
இந்த மாதிரி சொல்லும்போது அவங்களுக்கு நம்ம ஆதரவாக தான் இருக்கணுமே தவிர அதை பற்றி நம்ம மத வெறியை தூண்டுற மாதிரி எதுவும் இது பண்ணக்கூடாது.
தோன்ற மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
அவங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கணும். நம்ம எல்லாமே ஒரு நாடு.
அவங்கவுங்களுக்கு மனசு தன்மை இருக்கணும். அதுதான்.
இந்த தேர்தலில் ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
வரணும்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பா வரணும்னு நினைக்கிறோம். வருமானது நமக்கு தெரியல. ஏன்னாக்கா நிலைமை அப்படி இருக்கு. இப்ப இருக்கிற மக்களை யாரையும் புரிஞ்சுக்க முடியல. இந்த பக்கம் கேரளா தமிழ்நாடெல்லாம் கொஞ்சம் நம்பலாம் நம்ம மக்களை, அந்த சைடு இருக்கிறவங்கள நம்ப முடியல. கடவுள் பேரை சொல்லிக்கின்னு மக்களை ஏமாற்றக்கூடாது. கடவுள் அவர் ஒரு தனிப்பட்டவர். நீ பார்த்துக்கிறியா? நீ பார்த்து பேசியிருக்கியா? கிடையாது. அவர் தனிப்பட்டவர். அவர் எல்லாருக்குமே பக்தி இருக்குது. நீ உந்துதான் சிறப்பு எந்த தான் சிறப்புன்னு தூண்டி விட வேண்டாம். மக்களை வந்து வெறுப்பு, ஒருத்தருக்கு ஒருத்தர் வெறுப்பு ஏற்ற வேண்டாம். மக்கள் நல்லபடியாக வாழ்றாங்க. இந்த வெறி நாய்களை வெறுப்பு ஏற்றி கடிக்க விடுவாங்களா? அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்ற. மக்களை மக்களாகவே மதிங்க. அறிவு இல்லைன்னா அறிவு கொடுங்க. அறிவு கொடுத்தீங்கன்னா போதும். அதுக்கு படிப்பு வேணும், படிப்பை கொடுங்க.
அந்த மாற்றத்தை ஏற்படுத்த ராகுல் கரெக்டா இருப்பார்னு நினைக்கிறீங்களா?
அவர் நிறைய பாடம் கற்றுக்கிட்டாரு, அதனால இனிமேல் கொஞ்சம் கரெக்டாக இருப்பார்.
சரியா இருப்பாங்கன்னு நினைக்கிறோம்.
ஏன்னா கஷ்டப்பட்டாதான் அந்த அருமை தெரியும்னுவாங்க. நமக்கு என்ன தேவைன்னா இந்திய தேசத்துக்கு பிராட் மைண்ட் இருக்கிற பிரதமர் வேணும். குறுகிய மைண்ட் இருக்கிற பிரதமர் வேண்டாம்.
மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
வரும், கண்டிப்பாக வரும் சார், அது வரும்.
மாற்றம் வந்து தான் ஆகும். என்னை பொறுத்தவரை மாற்றம் வந்து தான் ஆகும். அரசியல் நீங்கள் 10 வருஷமா வந்துட்டு சாதிக்கல, மக்கள் மனசில் நிற்கணும், மக்களை உங்களை தேடி வரணும், மக்களை வந்து உங்களை வந்து பாராட்டணும். 10 வருஷம் என்ன, நீங்கள் 100 வருஷம் கூட ஆளுங்க, அதை பற்றிக்கல. மக்களுக்கு என்ன செய்தீங்க? நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து அது செய்த இது செய்த நீங்கள் சொல்லக்கூடாது, அது மக்களாக சொல்லணும். அது போய் நீ மக்களுக்கு செய்தா நீ ஏன் தோல்வியை கண்டி பயப்படுற? மக்கள் மேலே நம்பிக்கை இல்லைல்ல உனக்கு. அப்படி மக்களுக்கு மேலே நம்பிக்கை செய்தது நீ ஏன் பயப்படுற நீ?
அப்கோர்ஸ் காங்கிரஸ் வந்து அவங்களுக்கு வாக்குறுதிகள் பார்த்தா மாற்றம் வரும் சார். அடிப்படையான ஒரே ஒரு விஷயம் சார், கேஸ் வந்து ஒரு மாதம் வந்து 10,000 ரூபா 15,000 ரூபா சம்பளம் வாங்குறவங்கெல்லாம் இருக்காங்க. ஃபேமிலி ரன் பண்ணணும். நீ ஒரே தடவை 1500 ரூபா கொண்டு போய் அந்த மானியம்னு சொல்லி மானியமும் கிடையாது இப்போதைக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஏழை மக்கள் நிறைய பேர் இருக்காங்க sir. India not is poor country, it's biggest most எப்படி சொல்கிறேன்னா பணக்கார நாடு. இருக்கிற மக்கள் தான் ஏழைங்க.